Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி ஒன் உடல் நலம் மற்றும் நோய்கள், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கூற்றும் காரணமும், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். டுவெல்த் ரோமன் கூற்று மற்றும் காரணம். கீழ்காணும் ஒவ்வொரு வினாக்களிலும் ஒரு கூற்றும் அதன் கீழே அதற்கான காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு வாக்கியங்களில் ஒன்றை சரியான பதிலாக குறிக்கவும். இதில் வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம கொஸ்டினை ரீட் பண்ணி இந்த ஃபோர் ஆப்ஷனில் எது வந்து ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதணும். அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி அதோட ஆன்சர் வந்து எடுத்து எழுதணும். இது கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபோர் ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். செகண்ட் ஆப்ஷன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல, இல்லை, சரியான விளக்கம் இல்லை. நெக்ஸ்ட் தேர்ட் ஆப்ஷன், கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஃபோர்த் ஆப்ஷன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. ஓகே, இதான் வந்து இதில் கொடுக்கக்கூடிய four options. First question read பண்ணுறேன். சில கூற்றும் கொடுத்துருப்பாங்க, காரணம் கொடுத்துருப்பாங்க. அதை ரெண்டையும் ரீட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து சரியா தவறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு கரெக்டான ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி எழுதணும் ஆன்சர். ஓகே, கூற்று, அனைத்து மருந்துகளும் மூளையின் மீது செயல்படுகின்றன. அனைத்து மருந்துகளும் மூளையின் மீது செயல்படுகின்றன. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் காரணம், மருந்துகள் உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகளை குலைக்கின்றன. இதுவும் வந்து சரிதான். மருந்துகள் உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகளை குலைக்கின்றன. இதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை வந்து அளிக்குது. அப்போ கூற்றும் சரி காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கத்தை வந்து அளி கூற்றுக்கான சரியான விளக்கத்தை அளிக்குது. அப்போ வந்து இந்த ஃபோர் ஆப்ஷனில் ஆன்சர் என்ன வரும்னா ஆங்கிற ஆப்ஷன் வரும். ஸோ இப்போ ஆங்கிற ஆப்ஷன் எழுதி அதுக்குள்ளே ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இந்த லைன் எழுதணும். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனை சேர்த்து எழுதணும் ஆன்சர். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கூற்று, டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ் நோயாளிகளின் சிறுநீரில் அதிக அளவு குளுக்கோஸ் வெளியேறுவதை காணலாம். இதான் வந்து கூற்று. இந்த கூற்று வந்து சரி. டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ் நோயாளிகளின் சிறுநீரில் அதிக அளவு குளுக்கோஸ் வெளியேறுவதை காணலாம். இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம், கணையம் போதுமான அளவு இன்சுலினை சுரப்பதில்லை. இந்த காரணமும் சரி. இதில் கொடுக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு சரியான விளக்கத்தையும் அளிக்குது. ஸோ அப்போ ஆன்சர் என்ன ஆப்ஷன் வரும்னா ஆங்கிற ஆப்ஷன் வரும். இது கீழே வந்து இந்த லைன் எழுதிக்கோங்க. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிற ஆப்ஷன் போட்டு இந்த லைனை எழுதிடணும். ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள கூற்று மற்றும் காரணம் அது கீழே கொடுக்கக்கூடிய டூ கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷனுக்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். Thank you.